நடிகை சமந்தாவோட செகண்ட் மேரேஜ் நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. அவங்க ஃபேமிலி மேன், சிட்டாடல் போன்ற வெப் சீரிஸை இயக்கிய இயக்குனர் ராஜுவை தான் காதலிச்சிட்டு வரதா சொல்லப்படுது. அவங்க ரெண்டு பேருமே ஜோடியா வெளிநாடுகளுக்கு அடிக்கடியும் சென்று வராங்க. அந்த போட்டோஸை என் சமந்தாவே தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து தான் ரசிகர்கள் கண்டிப்பா இது காதல் தானு முடிவே பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த நிலை இப்போ ஒரு புது தகவல் வெளியாயிருக்குங்க. அது என்னன்னா, ராஜுவும் சமந்தாவும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செஞ்சிருக்காங்களாங்க. இவங்க திருமணம் முதல்ல ஆகஸ்ட் மாதத்துல நடைபெறதா இருந்துச்சு. ஆனா இப்போ அக்டோபர் மாதம் திருமணத்தை நடத்த சமந்தா முடிவெடுத்திருக்காங்களாம். இதுக்கு என்ன ரீசன்னா, சமந்தாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் அக்டோபர் மாதத்துல தான் திருமணம். ஸோ அதே மாதத்துல இரண்டாவது திருமணத்தை செஞ்சு அவருக்கு பதிலடி கொடுக்க சமந்தா பிளான் பண்ணியிருப்பதா சொல்லப்படுது. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே நேரம் ராஜுவுக்கும் இது ஃபர்ஸ்ட் மேரேஜ் இல்லைங்க. அவர் ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் பெற்றவர் தான். ஸோ சமந்தாவும் ராஜுவும் ஜோடி சேர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. சமந்தாவை டைவர்ஸ் செய்த நாக சைதன்யா நடிகை சோபிதா துலிபாவை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. சமந்தாவோட செகண்ட் மேரேஜ் எப்பன்னு தான் ரசிகர்கள் இப்ப கேட்டுட்டு இருக்காங்க.